வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 12. நாட்கள் நகர ஆரம்பிக்க விடுமுறை முடிந்து கல்லூரியும் ஆரம்பித்தது. கல்லூரி வாழ்க்கையின் இரண்டாம் வருடம். ஏட்டில் கற்றுக்கொண்டதை செயல்முறையாகவும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்திருந்தது கல்லூரி நிர்வாகம். பொதுவாக விமானி படிப்பில் விமானத்தை இயக்க 3 பயிற்சிகள் மாணவர்களுக்கு அளிக்கப்படும். முதல் கட்ட பயிற்சி அனைத்து மாணவர்களுக்கும் ஆரம்பிக்கப்பட்டிருக்க விமானத்தை நேரில் காண்பித்து அதை இயக்க சிறிது சிறிதாக கற்றுக் கொடுக்க ஆரம்பித்திருந்தனர். பிரம்மாண்டமாய் தரையில் படுத்திருந்த விமானத்தை சுட்டிக்காட்டி அதை பற்றி பாடம் எடுத்துக்கொண்டிருந்தான் ஆத்ரேயன். மாணவர்கள் கர்ம சிரத்தையாய் கவனித்து கொண்டு அவனை சுற்றி நின்றிருந்தனர். படபடத்து காற்றில் அலைப்பாய்ந்த அவனது முன்னுச்சி முடியும் ஒற்றை கையை பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி இன்னொரு கையை ஆட்டி ஆட்டி அவன் விவரித்து கொண்டிருந்த விதமும் பைரவியை கவர்ந்தது. வெள்ளை நிறத்தில் இளநீல வண்ண கோடுகள் போட்ட முழுக்கை சட்டையும் ஜீன்ஸ் பேண்ட்டும் அணிந்திருந்தான். முழுக்கை சட்டையை பாதி வரை அவன் மடித்து விட்டிருக்க நரம்புகள் ஓடின அவனது வலிமையான கரத்தில் அவளது பார்வை படிந்தது. அன்றொரு நாள் அவனிட்ட முத்தமும் முத்தமிடும்போது தனது இடையில் அழுத்தமாக பதிந்த அவனது கரமும் அவளது நினைவிற்கு வர இடையில் அப்பொழுதும் அவனது கரத்தின் வெம்மையை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. பார்வை இப்பொழுது மேலேறி அவனது முகத்தில் படிந்தது. தீர்க்கமான கண்கள். அப்பப்பா, அந்த கண்களை சில நிமிடங்களுக்கு மேல் அவளால் என்ன முயன்றாலும் பார்க்க முடிவதில்லையே. அப்படி என்னதான் மாயம் செய்கின்றனவோ தெரியவில்லை. அந்த ஆழுமையான கண்களை கண்டால் அவள் மயங்கித்தான் நின்று விடுகிறாள். அழுத்தமான உதடுகள், அவை அளித்த வெண்மையான முத்தம். இப்பொழுதும் உடல் சிலிர்த்துவிட எங்கு நிற்கிறோம் என்பதை உணராதவளாய் அவளது இதழ்கள் புன்னகையில் விரிந்தன. கன்னங்கள் சூடேற நாண புன்னகை புரிந்தவளை கண்டு கொண்டு அருகில் இருக்கும் தோழி எச்சரிக்கையாய் அவளது கரத்தை சுரண்ட அவளுக்கெங்கே அது உரைத்தது? வைத்த கண் வாங்காமல் ஆத்ரேயனை விழுங்கி விடுவதைப் போல் பார்த்து கொண்டிருந்தாள். மிஸ் பைரவி! கண்டிப்புடன் ஒலித்த அவனது குரலில் பட்டென்று இவ்வுலகிற்கு வந்தவள் அவனை கண்டு திருட்டு விழி விழித்தாள். உங்க கவனம் இங்கே இல்ல. அவனது பார்வை கண்டிப்புடன் அவள் மீது படிய சுற்றியிருந்த மாணவர்கள் தங்களுக்குள் சிரித்து கொண்டனர். இவர்களது காதல் விஷயம்தான் அனைவருக்கும் தெரியுமே. சார், நீங்க படிக்கிறது டாக்டர் தொழிலுக்கு இணையான படிப்பு. நொடி நேர கவனச்சிதறல் கூட மிகப்பெரிய ஆபத்துக்கு வழிவகுக்கும். பாடத்தை கவனிக்கிறதுல உங்கள் மைண்ட் இல்லைன்னா தயவு செய்து இந்த கோர்ஸை விட்டுட்டு வேறு ஏதாவது சிம்பிளான கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நின்னால் மனசும் மூளையும் படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? முதல் முறையாக அவளிடம் கோபத்தை காண்பிக்கிறான். அதுவும் அத்தனை பேரின் முன்னிலையிலும். தன் பக்க தவறு உரைத்தாலும் அதையும் மீறி அவன் மீது கோபம் பெருக, சாரி சார் என்று முணுமுணுத்தாள். முதல் முறையாக அவனது கோபத்தை கண்டவளுக்கு கண்ணீர் கூட எட்டி பார்த்துவிட்டது. மழுக்கென்று இரு சொட்டு கண்ணீர் விழிகளை விட்டு தாண்டிவிட ஒரு கணம் அமைதியாக அவளது கண்ணீரை வெறித்தவன், முதல்ல அழறதை நிறுத்துங்க மிஸ் பைரவி. நாளைக்கு ஃப்ளைட் ஓட்டும்போது நடுவானில் ஏதாவது பிரச்சனை வந்தால் இப்படித்தான் அழுதுட்டு இருப்பீங்களா? அழுகலாம், தப்பில்லை. ஆனால் ஒரு பிரச்சனை வரும்போது அழறது நம்மளை பலவீனப்படுத்தும். எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணின முதல் வருஷத்திலிருந்து இங்கே சைக்காலஜி கிளாஸ் அட்டன் பண்ண வைக்கிறது. ஒரு வருஷம் இங்கே தானே படிச்சிங்க, இன்னுமா கற்றுக்கல? போதும் போதும் என்ற அளவிற்கு அவளை வறுத்தெடுத்து விட்டான். அதன் விளைவு அன்று மாலை கார் பயணத்தின் போது முகத்தை உம்மென்று வைத்து கொண்டு அவன் அருகே அமர்ந்திருந்தாள். அவளது கோபத்தை கவனித்தாலும் அவன் கண்டு கொள்ளவில்லை. அமைதியாக காரை கிளப்பி சாலையில் திருப்பினான். மெதுவாக திரும்பி அவள் அவன் முகம் நோக்க அவனது முகமோ எந்தவித உணர்ச்சிகளையும் காட்டாது கடினமாய் இறுகியிருந்தது. அவனுடைய கோபத்தில் அவளது கோபம் வந்த இடம் தெரியாமல் ஒளிந்து கொண்டது. கோபமாயிருப்பார் போலவே எண்ணியவள் நகத்தை கடித்து துப்ப ஆரம்பிக்க பட்டென்று திரும்பி அவளை முறைத்தவன், நகத்தை கடிக்காதே என்று முகத்தை சுளித்தான். அமைதியாய் கைகளை கட்டிக்கொண்டவள் திரும்பி அவனை பார்ப்பதும் குனிந்து துப்பட்டாவை திருகுவதும் என மாறி மாறி விழிகளால் நர்த்தனம் ஆடிக்கொண்டிருக்க அவன் பேச ஆரம்பித்தான். நாளையிலிருந்து நீ ஈவினிங் வீட்டுக்கு போகிறதுக்கு டாக்ஸி அரேஞ்ச் பண்ணுறேன். இனி என் கூட காரில் வர வேண்டாம். ஏன் ஏன்? அவசரமாய் அவள் வினா எழுப்ப அமைதியாய் அவளை திரும்பி பார்த்தவன், ஒரு காரணமாகத்தான் என்றான். அதுதான் என்ன காரணம்னு கேட்கிறேன். அவன் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாய் காரை ஓட்டிக்கொண்டிருந்தான். அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. நீங்க ஒன்றும் டாக்ஸி அரேஞ்ச் பண்ண வேண்டாம், நான் பஸ்லேயே போய்க்கிறேன். அவள் முறுக்கிக் கொண்டாள். பஸ்ல எல்லாம் போக வேண்டாம். அவனிடமிருந்து பதில் பட்டென்று வந்தது. டாக்ஸியில் என்னால் போக முடியாது. சொன்னா புரிஞ்சுக்கோடி, சும்மா நை நைன்னு ஆர்கியூ பண்ணாதே. உனக்காகத்தான் சொல்றேன். இனி நாம் மீட் பண்ணுறதை குறைச்சிக்கலாம். உன் கவனம் படிப்பிலிருந்து சிதறுது. இன்னைக்கு பாடம் எடுக்கும் போதே கவனிச்சேன், உன் கவனம் முழுக்க என் மேலே தான் இருந்துச்சு. எல்லாம் நான் பண்ணின தப்பு தான். அன்னைக்கு உன்னை கிஸ் பண்ணியிருக்கவே கூடாது. என் ஃபீலிங்ஸை கட்டுப்படுத்த முடியாமல் உன்கிட்ட கொட்டிட்டேன். தனது காதலும் உணர்வுகளும் அவளது படிப்பை கெடுக்கிறதோ என்று அவனுக்கு கவலையாக இருந்தது. ஓரளவில் அது உண்மைதான் என்பதால் அவள் அமைதி காத்தாள். அதுக்குத்தான் சொல்றேன், நாளையிலிருந்து நீ டாக்ஸிலேயே வீட்டுக்கு போ. படிப்பு முடியிற வரைக்கும் நாம கொஞ்சம் விலகியே இருப்போம். அவனுக்கும் அந்த விலகல் தேவைப்பட்டது. அன்று முத்தமிட்ட பிறகு அவனாலும் அமைதியாக கையை கட்டிக்கொண்டு இருக்க முடிவதில்லை. ருசி கண்ட பூனை மீண்டும் மீண்டும் அந்த ருசியை நாடுமாம். அந்த நிலையில்தான் அவன் இருந்தான். இனி நான் கவனமா இருக்கிறேன். ப்ளீஸ், உங்ககிட்ட பேசாம என்னாலையும் இருக்க முடியாது. ப்ளீஸ். அவள் கெஞ்ச ஆரம்பிக்க அவனோ உறுதியாய் மறுத்தான்.
இல்லடி, சொன்னால் புரிஞ்சுக்கோ. இனி என்னாலேயும் அமைதியாக இருக்க முடியும்னு தோணலை. பெட்டர் நாம விலகி இருக்கிறது தான். என்னுடைய காதல் உன்னுடைய படிப்பை பாதிக்கிறதை நிச்சயமாக என்னால் அலோ பண்ண முடியாது. நாளையிலிருந்து உனக்கு டாக்ஸி அரேஞ்ச் பண்ணுறேன். அவன் முடிவாக கூறிவிட அவளால் மறுக்க முடியவில்லை. அவனது அருகாமை அவளை பலவீனப்படுத்துகிறது என்பதை அவளும் உணர்ந்துதானே இருந்தாள். இப்போதைக்கு படிப்பு மிக மிக முக்கியம் என்பதை உணர்ந்தவளாய் அவன் முடிவிற்கு கட்டுப்பட்டாள். ஆனால் உறுதியுடன் விலகி நின்றவர்கள் உறுதியை சோதிப்பது போல் காதல் ஒரு சம்பவத்தை நடத்தி வைத்தது. ஆண்மகனின் உறுதியை பெண்ணவளின் மோக பார்வைகள் காலம் பார்த்து தகர்த்து எறிந்தன. அவளை விட்டு விலகி இருக்க கற்றுக்கொண்டான் ஆத்ரேயன். வகுப்பறையில் பாடம் நடத்தும் வேளைகளில் கூட அவன் பார்வை அவள் மீது பதிவதில்லை. மாலையிலும் கூறியது போலவே அவளுக்காக டாக்ஸி ஏற்பாடு செய்திருந்தான். வீட்டில் நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்தால் ஒரு சிறு புன்னகையுடன் அகன்று விடுவான். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய காதல் அவள் படிப்பை பாதிக்கக்கூடாது என்பதில் அவன் மிக மிக கவனமாகத்தான் இருந்தான். அவனிடம் பேசாமல் ஆரம்பித்ததில் தவித்து போனவள் நாளாக ஆக அவன் விலகலை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருந்தாள். ஆனால் ஆத்ரேயனுக்குத்தான் ஏதோ வித்தியாசமாகப்பட்டது. எப்பொழுது அவனை கண்டாலும் அவள் கண்களில் மின்னும் காதல். இப்பொழுதும் அவள் கண்களில் காதல் தெரிகிறதுதான். ஆனால் அதையும் மீறி அவள் கண்களில் வேறு எதுவோ தெரிவதைப் போல் அவனுக்குள் ஒரு தோற்றம். வீட்டில் அவளை காணும்போது சிறு சிரிப்பை உதிர்க்கும் போதும் கூட அவள் பதிலுக்கு புன்னகைப்பாள்தான். ஆனால் அதையும் மீறி அவள் கண்களில் எதையோ இழந்ததைப் போல் ஒரு உணர்வு வந்து போகும். இப்படியாக 6 மாதங்கள் கடந்திருக்க எதையோ இழந்ததைப் போல் கண்களில் உயிர்ப்பில்லாமல் வலம் வருபவளை காண அவனுக்கு மனம் பொறுக்கவில்லை. அன்று காலை கல்லூரி வருவதற்காக பேருந்து நிறுத்தத்திற்கு வந்து நின்ற பைரவியின் அருகே ஆத்ரேயனின் கார் வந்து நின்றது. கெட்டின். காரில் இருந்தபடியே அவள் பக்க கார் கதவை அவன் திறந்துவிட வெகு நாட்களுக்கு பிறகு அவனுடன் கிடைத்த தனிமையை எண்ணி மகிழ்ந்தவளாய் உள்ளே ஏறி அமர்ந்தாள். இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஒருவர் பார்க்காத போது மற்றவர் திரும்பி இன்னொருவரை ரசித்து கொண்டனர். கார் கல்லூரியையும் தாண்டி வேறு எங்கோ விரைய, நாம காலேஜ்க்கு போகலையா? அவள் கேள்வி எழுப்பினாள். இல்லை என்று தலையாட்டியவன் வேறு எதுவும் பேசவில்லை. அவளும் எதுவும் கேட்காமல் அமைதியாகிவிட்டாள். எங்கோ சென்று காரை நிறுத்தியவன் இறங்கு என்றபடி அவளை அழைத்து கொண்டு சென்றான். எங்கே போறோம்? வினவியபடியே வந்தவள் அங்கு நிற்க வைக்கப்பட்டிருந்த ஹெலிகாப்டரை பார்த்து விழிகளை விரித்தாள். அவர்களது நிறுவனத்திற்கு சொந்தமான ஹெலிபேடில் அவனது ஹெலிகாப்டர் நின்றிருந்தது. எல்லாம் ரெடியா, கிளம்பலாம் தானே? அங்கிருந்த ஒருவனிடம் ஆத்ரேயன் வினவ, பக்காவா ready sir, have a nice journey madam. இருவருக்கும் வாழ்த்து கூறிவிட்டு அவன் அகன்றுவிட ஆத்ரேயன் பைரவியை அழைத்து கொண்டு ஹெலிகாப்டரில் ஏறினான். சுற்றும் முற்றும் பார்த்தவள், பைலட் யாரும் இல்லை, நீங்களே ஓட்ட போறீங்களா? நாம ஹெலிகாப்டரில் போக போகிறோமா? எங்கே போகிறோம்? அடுக்கடுக்காய் கேள்விகளை வீச, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், ஒவ்வொன்றா கேளு. அவள் இடையை பற்றி ஹெலிகாப்டரில் ஏற உதவியவன் சுற்றி வந்து இயக்கும் இடத்தில் அமர்ந்தான். உங்களுக்கு ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியுமா? விழிகளை விரித்தவளின் புறம் சரிந்து சீட் பெல்ட்டை மாட்டிவிட்டவன் நிமிர்ந்து அவள் முகம் நோக்கினான். வெகு அருகே அவளது பளிங்கு முகம் மின்னியது. ஆச்சரியத்துடன் விரிந்த விழிகளில் முத்தமிட்டு விலகியவன், உன் மாமாவுக்கு எல்லாமே தெரியும். இமை சிமிட்டி சிரித்தவன் ஹெலிகாப்டரை இயக்கினான். அவனது மாமா என்ற விழிப்பை கேட்டவளுக்கு வெட்கம் வந்துவிட்டது. இதழ்களை கடித்து புன்னகைத்து கொண்டவள், நான் கூட நீங்க சொல்லி மட்டும்தான் கொடுப்பீங்க, ஃப்ளைட் எல்லாம் ஓட்ட மாட்டீங்கன்னு நினைச்சேன் என்றாள். அவனை பற்றி அவளுக்கு தெரியாதல்லவா? எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நடுவானில் தோன்றினாலும் சிறிது கூட பதட்டப்படாமல் அனைத்தையும் அனாயசமாய் சமாளிப்பதில் அவன் வல்லவன் என்று. திரும்பி பார்த்தவன் ஒரு சிரிப்பை மட்டும் உதிர்த்தான். சர்ரென்று காற்றை கிழித்து கொண்டு மேலெழும்பிய ஹெலிகாப்டரை கண்டு ஒரு கணம் பயந்துதான் போனாள். முருகா! விழிகளை மூடிக்கொண்டவள் இருக்கையை கெட்டியாக பிடித்து கொண்டாள். ராட்சத இறக்கைகள் சுற்றும் சத்தத்துடன் வெண்கூட்டங்களுக்கு மத்தியில் தன்னவனுடன் பறப்பது அழகான அனுபவமாகத்தான் இருந்தது. பேபி, கண்ணை திறந்து கீழே பாரு. அவன் உரைக்க விழிகளை திறந்தவள் கீழே மட்டும் பார்க்கவில்லை. நோ, எனக்கு பயமா இருக்குது. வருங்கால பைலட் இப்படி பயப்படலாமா? Come on baby. அவன் கொடுத்த ஊக்கத்தில் மெல்ல மெல்ல விழிகளை தாழ்த்தி தரையை நோக்கினாள். பார்த்தவளுக்கு பிரமிப்புதான். வெண்மேக கூட்டங்களுக்கு மத்தியில் பறந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தால் வெண் போர்வையாய் பனி போர்த்தியிருந்த மலைகளுக்கு நடுவில் பறந்து கொண்டிருந்தனர். சுற்றிலும் மலைகள்தான். எங்கு திரும்பினாலும் மேகங்கள் தொட்டு விளையாடிச் சென்ற மலைமுகடுகள்தான் கண்களில் பட்டது. கீழே எட்டி பார்த்தால் ஆறோ கடலோ தெரியவில்லை. நீர் ஓடிக்கொண்டிருந்தது. Wow, beautiful. இதழ்கள் குவிய விழிகளோ விரிந்தது. சிறு சிரிப்புடன் அவள் முகத்தில் தோன்றிய உணர்வுகளை ரசித்தவன், நான் இன்னும் உனக்கு ப்ரொபோஸ் பண்ணலேன்னு பெரிய குறை உனக்கு இருக்குது இல்லையா? அதை இப்போ தீர்த்திடுறேன். அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே எதிரில் தெரிந்த மலைமுகடுகளுக்கு மத்தியில் கதிரவன் தோன்ற அவன் வாரியிறைத்த மென்கிரணங்கள் அந்த மலைமுகடெங்கும் பட்டு பல வர்ணஜாலங்களை வாரி இறைத்தது. அப்படியொரு அற்புதமான காட்சி அது. இயற்கை வரையும் மிக மிக அழகிய கவிதைகளுள் இதுவும் ஒன்றாக தோன்றியது பைரவிக்கு. என்னுடைய லவ் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பேபி. அப்போ நான் காதலை சொல்றதும் ஸ்பெஷலாகத்தானே இருக்கணும். அதனால தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணினேன். இந்த டைம்ல இந்த சீசனுக்கு இங்கே வந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு சீனரியை பார்க்க முடியும். இந்த அழகான இயற்கை மேலேயும் நான் உயிருக்கு மேலா நேசிக்கிற இந்த விமானத்து மேலேயும் சாட்சியா சொல்றேன், நான் உன்னை காதலிக்கிறேன் பேபி. என் வாழ்க்கை முழுக்க என் விரல் பிடிச்சிட்டு நான் எங்கே கூப்பிட்டாலும் மறுக்காம என் கூட கடைசி வரைக்கும் நீ நடந்து வரணும். சொல்லு, வருவியா? அவள் விழிகளை பார்த்து நிறைய நிறைய காதலுடன் அவன் தன் காதலை வெளிப்படுத்திய தருணம் மிக மிக அழகானதாக தோன்றியது பைரவிக்கு. இந்த நொடி நிமிடங்களை இறக்கும் தருவாயில் கூட தன்னால் மறக்க முடியாது அவள் எண்ணிக்கொண்டாள். அவனுடைய காதலில் நனைந்து கொண்டிருந்தவளால் பேச முடியவில்லை. முகம் முழுக்க புன்னகையுடன் ஆம் என்று மட்டும் தலையாட்டினாள்.
Love you baby. உதடு குவித்து ஒரு பறக்கும் முத்தத்தை அவளுக்கு வழங்கினான். அவளது விழிகளிலிருந்து இரு சொட்டு கண்ணீர் வழிந்தது. காதலையும் தாண்டி அவள் விழிகளில் வேறு எதுவோ ஒன்று வந்து போக அவன் அதை கவனிக்கவில்லை. ஒருவேளை அப்பொழுதே கவனித்திருந்தால் பின்னாளில் ஏற்பட இருக்கும் பல சம்பவங்களை தடுத்திருப்பானோ என்னவோ. ஹெலிகாப்டரை தரையிறக்க வேண்டிய இடம் வந்துவிட அவன் கவனம் அதில் பதிந்தது. மலைகள் சுற்றியிருந்த இடத்தில் அதை தரையிறக்கியவன் இவர்களுக்காக காத்து கொண்டிருந்த ஒருவனிடம் அனைத்தையும் பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு பைரவியை அழைத்து கொண்டு வெளியேறினான். இருவருக்குமாக ஒரு ஜீப் காத்திருந்தது. நாம் எங்கே வந்திருக்கிறோம்? பார்வையை சுற்றி நோட்டமிட்டபடி அவள் ஜீப்பில் ஏற அவன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து ஜீப்பை கிளப்பினான். Welcome to Manali என்ற பலகை அவர்களை வரவேற்க, என்ன மணாலிக்கு வந்திருக்கிறோமா? ஆச்சரியப்பட்டு பட்டே அவள் களைத்து போய்விடுவாள் போல. அந்த அளவிற்கு அன்று முழுவதும் அவளுக்கு ஆச்சரியங்கள் வரிசையாய் வந்து கொண்டிருந்தன. எனக்கு ரொம்பவும் பிடிச்ச இடம் இது. சந்தோஷமா இருந்தாலும் சரி, இல்லை மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் சரி, நான் வர்ற இடம் இங்கேதான். அந்த அளவுக்கு இந்த ஊரோட இயற்கை என் மனசோட ஒத்து போகும். உன்னையும் இங்கே கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன். படிப்பு முடியட்டும், அப்புறம் வந்து என்ஜாய் பண்ணலாம்னு நான் ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தேன். பட் கொஞ்ச நாளாக உன்முகத்தில் ஒரு சோகம் இருந்துகிட்டே இருந்துச்சா, அதுதான் உன்னை ரிலாக்ஸ் பண்ண இப்போவே கூட்டிட்டு வந்துட்டேன். ஜீப்பை செலுத்தியபடியே அந்த அவசர பயணத்திற்கான காரணத்தை அவளிடம் விளக்கி கொண்டிருந்தான். கேட்டுக்கொண்டிருந்தவளின் முகம் ஒரு நொடி மாறி பின் இயல்பானது. வெளியே வேடிக்கை பார்ப்பதைப் போல திரும்பிக் கொண்டாள். ஜீப் ஒரு பள்ளத்தாக்கின் முன் சென்று நின்றது. சுற்றிலும் வெள்ளை வெளேரென்று பனிமூட்டங்கள் மலையை சூழ்ந்திருக்க காண்பதற்கு கோடிக்கண்கள் இருந்தாலும் போதாதுதான். அந்த அளவிற்கு ரம்யமான காட்சி கண்முன் விரிந்தது. வாவ்! இரு கைகளையும் கன்னத்தில் வைத்து விழிகளை சுழற்றியவளுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. பிடிச்சிருக்கா? அவளுக்கு பின்னால் இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி நின்றிருந்தவன் சற்று குனிந்து அவள் காதருகே வினவினான். ரொம்ப. முகத்தை மட்டும் திருப்பி அவனை நோக்கியவளின் விழிகளும் கவிதை பேசியது. எனக்கு இங்கே ஸ்கேட்டிங் ரொம்ப பிடிக்கும். நாம் ரெண்டு பேரும் போகலாம். அவளை அழைத்து கொண்டு சென்றான். நான் வரல, எனக்கு பயமா இருக்குது. மிரண்டு போய் பின்வாங்கியவளை அவன் விடுவதாக இல்லை. என் மேல நம்பிக்கை இல்லையா? ஒற்றை வார்த்தையில் அவள் பயத்தை அழித்து விட்டான். சமன்படுத்தப்பட்ட பனிக்கட்டிகளில் பனிசறுக்கு விளையாட்டு. அங்கு கொடுத்த உடைகளை அணிந்து கொண்டு இருவரும் பனிசறுக்கிற்கு தயாராகிவிட்டனர். முதலில் பயந்து அதிர்ந்தாலும் தனக்கு பின்னால் முதுகோடு ஒட்டி நின்றிருந்தவனின் அருகாமை அந்த பயத்தை விரட்டியடிக்க மெல்ல மெல்ல அவளும் அந்த விளையாட்டுடன் ஒன்ற ஆரம்பித்தாள். Love you baby. சறுக்கலின் ஊடே காதோரம் குனிந்து அவன் முணுமுணுத்தது அவளுக்கு கவிதையாக தெரிந்தது. இருக்கும் நேரத்தில் அவர்களால் நிறைய இடங்களை சுற்றி பார்க்க முடியவில்லைதான். ஆனால் அவன் அழைத்துச் சென்ற அனைத்து இடங்களும் இயற்கையின் அழகை வஞ்சனையில்லாமல் வாரி வாரி வழங்கியது. விழிகளை விரித்து இதழ்களை குவித்து அவள் ஒவ்வொரு முறை அதிசயிக்கும் போதெல்லாம் அவன் அவள் காதோரம் குனிந்து லவ் you baby என்று முணுமுணுத்தான்.
நீங்க இன்னும் எனக்கு ப்ரொபோஸ் பண்ணல சார். செல்லமாய் கோபித்து கொண்டவளின் சினுங்கல்கள் எல்லாம் அவன் ஓயாமல் கூறிய I love யூவிற்குள் ஒளிந்து கொண்டது. சுற்றியிருந்த சில்லென்ற சூழல் அவர்களுக்குள் மோக நெருப்பை சிறிது சிறிதாக பற்ற வைக்க முயற்சித்து கொண்டிருந்தது. அத்தோடு கழுத்து வளைவில் பட்டுச் சென்ற அவனுடைய சூடான மூச்சுக்காற்று வேறு அந்த குளிருக்கு வெகு இதமாக இருக்க அவளுக்கு ஏனோ அவனை கட்டிக்கொள்ள வேண்டும் போலொரு வேகம். அவனுக்கும் அப்படித்தான். இடையோடு அவளை அணைத்து இதழில் கவிப்பாட அவனது ஆண்மை துடித்தது. அவனே அறியாமல் அவளை நெருங்கினான். தோளோடு அவளை தழுவியிருந்த கரங்கள் எப்பொழுது இடையில் பதிந்து தன்னுடன் சேர்த்து இறுக்கியது என்று இருவருக்குமே தெரியவில்லை. அவ்வப்போது பக்கவாட்டில் திரும்பி அவள் கன்னத்திலும் காது மடலிலும் முத்தமிட்டுச் சென்ற உதடுகள் எப்பொழுது வேண்டுமானாலும் தன் இணையை தேடி முன்னேறி விடுவேன் என்று மிரட்ட, அதற்கு மேல் அங்கு தனிமையில் கழிப்பது சரியென்று அவனுக்கு படவில்லை. கிளம்பலாம் பேபி, மலை சிகரத்தில் நின்றபடி கீழே ஓடிக்கொண்டிருந்த நதியை ரசித்து கொண்டிருந்தவளிடம் கூறினான் ஆத்ரேயன். கரகரத்து ஒலித்த அவனது குரலில் திரும்பி பார்த்தாள் பைரவி. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே. நோ பேபி, இப்போ கிளம்பினால்தான் நம்ம ரீச் ஆக முடியும். கிளம்பலாம். மனதே இல்லாமல் மணாலியை விட்டு கிளம்பினார்கள் இருவரும். ஹெலிபேடில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஹெலிகாப்டரில் ஏறி அவர்களது பயணம் தொடங்க, ரொம்பவும் அழகான இடம், ரசித்து கூறியவளை பார்த்து மெலிதாய் புன்னகைத்தான். டைம்க்கு ரீச் ஆகிட முடியுமா? இல்லைனா அத்தை தேடுவாங்க. Don't worry, போயிடலாம். அப்படியே லேட்டானாலும் நீ நம்ம வீட்டில் தான் இருக்கிற, ஒரு வேலைன்னு உங்கள் அத்தையை சமாளிக்க சொல்லி அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் அவன் கூற அவளுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. பயணம் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. திடீரென்று வானிலை மாற காற்றும் மின்னலும் போட்டி போட ஆரம்பித்தன. ஓ காட்! சட்டென மாறிவிட்ட காலநிலையைக் கண்டு ஆத்ரேயனுக்கே ஒரு பதட்டம்தான். கடவுளே, வெதர் மாறிட்டு வருது, இப்போ என்ன பண்றது? பைரவிக்கும் பதட்டம். பயப்படாதே, நான் இருக்கிறேன். அவன் தைரியமளித்து கொண்டிருக்கும் போதே மழை கொட்ட ஆரம்பிக்க புயல் காற்றின் வேகத்தோடு காற்று வீச ஆரம்பித்தது. தொடரும்.